இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Game Changer படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நம்ம ஹீரோ எப்படி எதுக்காக ஐஏஎஸ் ஆகினாரு, நம்ம ஹீரோ எப்படி எதுக்காக ஐபிஎஸ் ஆகினாரு, நம்ம ஹீரோ எதுக்கு எப்படி எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர் ஆகினாரு, நம்ம ஹீரோ எப்படி எதுக்காக முதலமைச்சர் ஆகினார், இதுதான் படத்துடைய ஒன்லைன். என்னோட ஒப்பீனியன், கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை காட்டுறது தான் சினிமா. அதுக்குன்னு அந்த கற்பனையில் சிரிப்பு வர மாதிரியான கேரக்டர்ஸை டிசைன் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே மோசம். படத்துடைய பாசிட்டிவ்ஸை முதல்ல பார்த்துடலாம். படம் முழுக்க ரெண்டு விஷயங்கள் ரசிக்கும்படி இம்ப்ரெசிவாக இருந்தது. ஒன்று தமனுடைய BGM, cinematography, comedy, action, emotion, ரொமான்ஸ்னு எல்லா சீன்ஸ்லையும் பிரமாதமாக இந்த ரெண்டு விஷயங்களும் நல்லா இருந்தது. இதற்கு அடுத்தபடியாக சாங்ஸ்க்கான விஷுவல்ஸ் ப்ளஸ் சாங்கில் க்ரியேட்டிவாக யூனிக்குவாக சில விஷயங்களை சங்கர் ட்ரை பண்ணியிருந்தது இம்ப்ரெசிவாக இருந்தது. குறிப்பாக தோப்பன் ஜருகண்டி சாங்ஸ்லாம் அவ்வளோ அழகாக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. எதற்கு அடுத்தபடியாக ஃப்ளாஷ்பேக் போர்ஷன். இதில் அஞ்சலி அண்ட் ராம்சரண் ரெண்டு பேரோட நடிப்பும் அவங்களுடைய கேரக்டர் டிசைனுமே சூப்பராக இருந்தது. குறிப்பாக ராம்சரண் நல்லா பண்ணியிருந்தார். டெம்ப்ளேட்டான ஃப்ளாஷ்பேக்னாலும் கேரக்டர் டிசைன் அண்ட் ரைட்டிங் நல்லா இருந்ததால் எமோஷனாக கனெக்ட் ஆகுச்சு. இப்போது படத்துடைய நெகட்டிவ்ஸை பார்த்துருவோம். Screen play, writing, character design எதுவுமே ஒர்க் ஆகலை. ப்ளஸ் காமெடி அண்ட் ரொமான்ஸுமே ஒர்க் ஆகலை. படத்துடைய முதல் பாதியை ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாமல் டெம்ப்ளேட்டான சீன்ஸ்லாம் வச்சு செட் பீசஸாக எடுத்துருக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு, நாளைக்கு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ண போகிறோம்னு இன்றைக்கி என்ன பண்ணுவோம்? எந்த வேலையுமே ஒழுங்காக செய்யாமல் ஜஸ்ட் ஒப்பேத்தி வைப்போம்ல, அதுபோல் சாங்ஸில் அதிகப்படியான க்ரியேட்டிவிட்டியை கொடுத்து யூனிக்குவாக ட்ரை பண்ண போகிறேங்கிற ஆர்வத்தில் கதைக்கான ஸ்க்ரீன் பிளேவை ஒப்பேத்தி வச்சிருக்கிறாருன்னு தாங்க எனக்கு ஃபீல் ஆகுச்சு. அந்த ரொமான்ஸ் அண்ட் காமெடி போர்ஷனுக்கான ரைட்டிங்லாம் ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு, எலெக்ஷன் பூத்தில் சேலை கட்டிக்கிட்டு வர ஹீரோயின் காலேஜ் வளாகத்துக்குள்ள அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வருவாங்க. இந்த சீன் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா இதை காமெடியை மாத்திரன்னு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. எஸ்ஜே சூர்யாவோட கேரக்டரில் ஒரு சீனில் பணக்கட்டுகளை தூக்கி தண்ணியில் போட்டு விளையாடுற வில்லன் இன்னொரு சீனில் பணத்துடைய அருமை என்னன்னு தெரியுமாடா உனக்குன்னு வசனம் பேசிக்கிட்டு இருப்பார். எனக்கு எஸ்ஜே சூர்யாவுடைய நடிப்பே ஆவரேஜாக தான் இருந்தது. எப்போ பார்த்தாலும் மொழியை பிதுக்கிக்கிட்டு நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருக்க கேரக்டராக தாங்க இருக்கிறாரு. இது போல் இன்னும் பல நெகட்டிவ்ஸ் இந்த படத்தில் இருக்குது. படத்துடைய திரைக்கதை விறுவிறுப்பாக போனாலும் இம்பேக்டாக கிடையாது. மொத்தமாக செகண்ட் ஹாஃப் ஓகே லெவலையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எபோவ் ஆவரேஜ் லெவலையும் தான் எனக்கு இருந்தது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.